வானம் எங்கும் உன் பிம்பம் மானம் கையில் சேரவில்லை. காற்றில் எங்கும் உன் வாசம் வெறும் வாசம் வாழ்க்கையில் இல்லை. உயிரை வேரோடு கிள்ளி என்னை சிந்தியில் தள்ளி எங்கே.
தங்கச்சியம்மா வணக்கம். இனிய பூ புனித நீராட்டோட வாழ்த்துக்கள். ரைட், அழகா இருக்கீங்க. நான் எல்லாருக்கும் போய் சர்ப்ரைஸ் பண்றேன். நான் தனியாக பொம்பளை தான் நிற்கும். ஆனால் இவ்வளோ தோழிகள் இருந்து நான் பார்த்ததில்லை. இந்த நிறைய தோழி வேறு நிற்கிறேன். சரி, வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும். அவ்வளோ அவசரமே நான் வீட்டில் மனுஷமா தேடி சமைக்கணும், பசிக்குது, சாப்பிட இல்லைங்க. நல்ல கதை இது. சரி, நீங்க இருக்கிறீங்க இருங்கோ, வடிவா இருக்கு எல்லாம் எனக்கு நிறைய பார்க்க ஆசையா இருக்கு, அழகா இருக்கு. இருக்கிறீங்க இருக்கலாம், இருக்கிறீங்க இருக்கலாம். ரைட், நாங்கள் வந்து T N D surprise delivery. சரியா, யாழ்ப்பாணத்துலேருந்து வாரம். இன்னைக்கு ஹரிப்பிரியா, அப்படியா? அப்ப என்ன பிரியா? நல்ல அழகான பேர் என்ன? சரி, இப்போ ஹரிப்பிரியாவுக்கு நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் கிஃப்ட் கொண்டு வந்தாங்க, கொடுப்போமான்னு சொல்லி. கிஃப்ட் கிஃப்ட் ஒப்பனா கொடுப்போமா? முதல்ல அந்த பொக்கையை கொடுத்துருவோம். சரியா? ஒரு அழகான பூங்கொத்து. உங்களை மாதிரியே பூக்கள் சிரிக்குது, ரொம்ப அழகான. அப்படி அப்ப சிரிச்சு காட்டுற இருக்கா? அதை வாங்க, அதை வாங்க. ரைட், அப்ப அழகான ஒரு பூங்கொத்து வந்திருக்கு பிள்ளைக்கு. பூங்கொத்து பிடிச்சிருக்கா? அதுல ஒரு பூ நீங்க வைப்போம். நிறைய பூ இருக்குல்ல, ஒரு பூ தான் நீங்கள், மிச்ச பூவா பக்கத்துல நிற்கிறாங்களே. அப்படியே அப்ப அப்பா அம்மாவே. அப்ப வேற யார்? வேற யார்? யாருடா சொல்றது? சரி, அதுல நிறைய பூக்கள் இருக்கு. அதாவது சொந்தங்கள் சேர வேணும், அதான் வாழ்க்கை. இந்த பூக்கள் தனியே இருந்தா அழகு கொஞ்சம் குறைவா இருக்கு, ஆனா சேர்ந்து இருக்கிற வடிவா இருக்குல்ல. அதே மாதிரி வாழ்க்கையில நிறைய உறவுகள் தேவை எங்களுக்கு. அதனாலதான் இந்த மாதிரி பந்தங்கள் கொண்டாட கூடி இந்த மாதிரி கொண்டாடுறது. சரி, வாழ்த்துக்கள். அடுத்தது சாக்லேட் பாஸ்கெட். இனிப்பான விஷயம் என்னபடியால நாங்க ஒரு சொக்கா கொண்டு வந்தாங்க. அதை நீங்க சா பண்ணி சாப்பிடக்கூடாது, தனியே சாப்பிடணுமா? யாருக்கும் கொடுக்கல. பிறகு பாஸ்கெட் பிடிச்சிருக்கே, செமையா இருக்கேனே. அப்ப யாரு கொடுத்தவளா பிள்ளைக்கு? யாரு கொடுத்தது? விளங்க இல்ல, விளங்க இல்ல. அண்ணாக்கு என்ன பேர்? நிதர்சனம் இல்லையப்பா, அவர் கொடுக்கல, எங்களோட கதைக்கவே இல்லை அவர். வேற யாரும் அப்பா இது? ஆனா அவர் ஒரு பொடியன் தான். யாரா இருக்கும்? அண்ணா தானே. நல்ல கதை. சரி, என்னன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு லெட்டர் வந்தது, ஒரு கடிதம். அதுல இருக்கு ஆறு கொடுத்தது. வாங்கி பாருங்க, வாங்கி வாங்கி பாருங்க, உங்களுக்கு பாருங்க என்ன கடிதம் போட்டிருக்க, என்ன எழுதி கிடக்கு தெரியல. என்ன கடிதம்?
அடே பணம் கடிதமே. அடடடடா. ஒண்ணு எழுது, என்ன எழுதிருக்கு பாருங்க. ஐயாயிரம் எழுதிருக்கு, ஐயாயிரம் ஐயாயிரம் எழுதி கிடக்கு. பிறகு ஒன்று இல்லைன்றீர்கள். அதுல எழுதிருக்குது ஐயாயிரம் உணர்ந்தா இல்லையோ? சரி, இப்ப மொய் கொடுத்துருக்காங்க. மஞ்சள் பையில மஞ்சள் தாள்கள் நிறைய வச்சு உங்களுக்கு ஒரு மொய் கொடுக்கப்பட்டிருக்கு. சரியா? ஏறி ஏறி கொடுப்பாங்க பாருங்க. எல்லாம் கையை வச்சுட்டு வந்தா அப்பா வச்சிருக்க மஞ்சள் பையில. சரி, எல்லாரும் கொடுப்பீங்க வேணே, அப்படியே இல்லை? சரி, நேரம் போதும் அக்காச்சி. சரி, ஒன்றும் செய்யலாது. சரி, யார் கொடுத்தா சொன்னா நாங்கள் பிரேம கொடுத்துட்டு போயிடுவோம். வந்தது வெளிநாட்டுல இருந்து. அ- அண்ணா வந்து வேற யாரும் இல்லையோ அங்க? அப்ப என்ன அண்ணா அண்ணா அண்ணா? ஆ?
அண்ணி.
அண்ணி, அண்ணா அண்ணி, வா. இல்ல வேற ஒரு ஆள். அதை எடுத்து கொடுத்துருங்க. ரொம்ப குழப்பக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் வெயிட் பண்ணினோம். எனக்கு வேர்க்குது கதைச்சு. அப்புறம் திட்டு வாழையில் மனசுக்குள்ள போதாரி விழுவான் வந்து எடுத்து கொண்டிருக்க காய்ச்சி கொண்டிருக்காங்க. சரி, எடுத்து பாருங்க. வழி இருக்கா? பாபம் இருக்கா? எங்களுக்கு காட்டுங்கோ. யாரு கொடுத்தது? யார் அது? பாச்சு பாருங்க இருக்கா.
Wish by Parthiban மாமா.
அப்போ அண்ணாண்டியல்
பாத்தி
அம்மா ஷாக் ஆகுறா. அச்சச்சோ. அப்ப யார் கொடுத்தது? பார்த்திபன் மாம்ஸ். மாம்ஸ் தான் கொடுத்தார். மருமகளுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல நிலை நடக்குது, போய் மனசார வாழ்த்துங்கோ. தான் இல்லைன்னு மிஸ் பண்றாராம். சரியா? எப்பயும் உங்களோட எல்லா விஷயங்களும் கூட இருப்பாருன்னு சொல்லி வாழ்த்து சொன்னவர். வாழ்த்துக்கள். நல்ல உறவு கிடைச்சிருக்கு, நீடிக்கட்டும். மகிழ்ச்சி தானே? இப்ப மாமா கொடுப்பாரு எதிர்பார்க்கல, எதிர்பார்க்கல இல்ல. என்ன சொல்ல போறீங்க மாம்சுக்கு? அப்ப வேற வந்து
thanks. நான் நினைக்கேல்ல நீங்க தருவீங்க.
சரி, ஹாப்பி தானே பிள்ளைக்கு? அப்படி ஒரு போட்டோ தருமா?